குட்டி காவேரியை அம்மா எங்கப்பான்னு கேட்கவும் விஜய்க்கு செம்ம மனசு உடஞ்சி போயிடுது. காவேரி இல்லாத போது ரூமுக்கு போயிடுறாரு. ரூமுக்கு போயிட்டு எல்லாத்தையும் அடித்து போட்டு உடச்சி அழுவுறாரு, கதறி அழுவுறாரு. காவேரி ஏண்டி போன, இப்போ பார்த்தியா நம்ம பொண்ணு எப்படி தவிச்சிட்டு இருக்கான்னு, ஒரு அம்மா இல்லாமல் எப்படி தவிச்சிட்டு இருக்கா பாருடி அப்படின்னு ரொம்ப கஷ்டப்பட்டு அழுதுட்டு இருக்க. இதை என்ன செய்கிறாரு தாத்தா ஓரமாக நின்று பார்க்குறாரு. வந்து கையை க கையை ரெண்டுத்தையும் கூப்பி, சாரி விஜய், எல்லாமே என்னால் தான், எல்லா தப்பும் என்னால் தான். நான் ஒரு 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 டைம் அங்கே நிறுத்தியிருந்தேன்னா எந்த பிரச்சனையும் இல்லாமல் அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணியிருந்துருக்கலாம். காவேரியை கூட்டிகிட்டு போகக்கூடாதுன்னு சொல்லியிருந்தா நான் நானே சொல்லி நிறுத்தியிருந்துருக்கலாம். உங்கள் பாட்டி பேச்சை கேட்காம நான் காவேரியை அனுப்பாமல் இருந்திருக்கணும், என்னை மன்னிச்சிடுறா அப்படின்னு மனசுக்குள்ளேயே புழுங்கி சாரிடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் ரொம்ப அவர் வந்து ரொம்ப கதறி அழுதுட்டுருக்க என்ன செஞ்சிடுறாங்க, சரி நம்ம இதுக்கு மேலே சும்மா இருக்கக்கூடாது அப்படின்னு என்ன செஞ்சிடுறாங்க, ஃபஸ்ட்டு கடை நான் ஒரு வேலையாக வெளியில் போகிறேன்ப்பா அப்படின்னு விஜய்கிட்ட சொல்லிட்டு கிளம்புறாங்க. எங்கே தாத்தா போகிறீங்க? இல்லைப்பா நான் ஒரு வேலையாக போகிறேன், போயிட்டு வந்து நான் உனக்கு சொல்கிறேனே அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை தாத்தா நீங்கள் தனியாக போகாதீங்க இந்த நேரத்தில், நானும் கூட வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை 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 விஜய் சொல்கிறாங்க. உடனே என்ன செய்கிறாங்க விஜய், சரி அவங்க அம்மா வீட்டையாவது போய் கா காமிக்கலாம், நான் போய் கொடைக்கானல் போயிட்டு வரேன் தாத்தா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே தாத்தா இருந்துட்டு, நான் அங்கே கொடைக்கானலில் தான் ஒரு வேலையாக போகிறேன், நீ என்ன அங்கே கூட்டிகிட்டு போறியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே விஜய் இருந்துட்டு கிளம்புறாங்க. எல்லோரும் கிளம்பி கொடைக்கானலுக்கு போயிடுறாங்க. அங்கே போயிட்டு காவேரி வந்து காஞ்சிபுரத்தில் இருக்கா. இங்கே வீட்டுக்கு போனோன்னே என்ன செய்கிறாங்க, பாட்டி பாரு இதான் உன்னோட அம்மாவோட அம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போனா எனக்கு அம்மா அம்மாவா அப்படின்னு சொல்லி அந்த குட்டி காவேரி கேட்க, ஆமாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் விஜய் தவிர பாக்கி எல்லாருக்கும் உண்மை தெரியும் காவேரி இருக்கிறாங்கன்னு. ஆனால் விஜய்க்கு மட்டும் தெரியாது, விஜய்க்கும் குட்டி காவேரிக்கும் மட்டும் தெரியாது. அதுக்கப்புறம் க சாரதா வந்து கட்டி அணைச்சி அந்த குட்டி காவேரியை வந்து அப்படியே காவேரி மாதிரியே இருக்கா அப்படின்னு மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு ரொம்ப இதாக பேசிகிட்டு இருக்காங்க. காவேரி இல்லைன்னு சொல்லி வைக்கலை, சாமிக்கிட்டானும் போய் சொல்லி வைக்கலை. அப்படியே ஒரு இதாக அந்த குட்டி காவேரிகிட்ட இருக்குன்னு சொல்லலை, இல்லைன்னு சொல்லலை, அதை பற்றி கே பேசாதீங்க அப்படின்னு தான் சொல்லி வச்சுருக்காரு விஜய். அதுக்கப்புறம் வந்து சாரதாவும் அந்த குட்டி காவேரியும் கட்டி பிடிச்சிக்கிறத பார்த்த தாத்தா ரொம்ப சந்தோஷப்படுறாரு. ஆனால் வந்து மனசுக்குள்ளே அவர் விஜய் பார்க்காத போது கையை கூப்பி மன்னிச்சிருமா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே சாரதா வந்துட்டு விடுங்க விடுங்க அப்படின்னு கையை இறக்கி விட சொல்லிடுறாங்க. பாட்டி, கங்கா, யமுனா, நிவின் எல்லாருமே வந்து அவங்களோட குழந்தையும் சேர்ந்து ஏய் நீ உன் பேர் என்ன என் பேர் என்ன அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. குட்டி காவேரியும் கங்காவோட பிள்ளையும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கேருந்து நேராக என்ன செஞ்சிடுறாங்க விஜய், காவேரி குட்டி காவேரியை கூட்டிக்கிட்டு சரி நான் குமரனை பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு குமரனோட கடைக்கு போகிறாங்க. ஆமாம் ப்ரோ, நானும் நடந்ததெல்லாம் கேள்விப்பட்டேன். ஆல்ரெடி வந்து சொல்லி வச்சுட்டாங்க. அதாவது சாரதா ஃபேமிலி வந்து கங்கா வந்து சொல்லி வச்சுட்டாங்க, காவேரி இல்லைன்னு சொல்லியிருக்கோம், இந்த மாதிரி மெமரி லாஸ் ஆனதுனால காவேரியை பிரித்து வச்சுருக்கோம், நீ இருக்குன்னு உளறிட்டாத அப்படின்னு கங்கா சொல்லி வச்சுருக்காங்க. அதே மாதிரியே விஜய் பேச பேச அவன் ஆமாம் ப்ரோ, எனக்கு காவேரி இல்லான்ற விஷயம் தெரிஞ்சு என்னால் ஒன்றுமே சொல்ல முடியல, என் உயிரை நான் வந்து விட்டுறலான்னு தான் நினச்சேன், ஆனால் என் பொண்ணுக்காண்டி தான் நான் வாழ்ந்துட்டுருக்கேன் அப்படின்றாங்க. சரி சரி ப்ரோ, வருத்தப்படாதீங்க, ஒரு நாள் எல்லாமே மாறிடும் அப்படின்னு இன் டேரெக்டாக சொல்லாமல் இன்டேரக்டாக சொல்கிறாரு. ஓகே ஓகே ப்ரோ, நீங்கள் உங்கள் குழந்தைய நல்லா வளர்த்து ஆளாக்குங்க, மிராக்கலாக ஏதாவது ஒன்று கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு நம்ம குமரன் சொல்கிற சொல்கிறாங்க. உடனே வந்து விஜய் யோசிக்கிறாங்க, ஏதாவது நடந்தால் ஓகே தான் ப்ரோ அப்படின்னு விஜயும் ரொம் ரெண்டு பேரும் ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருக்காங்க. விஜய் இந்த சைடு வந்ததுனால தாத்தா என்ன செஞ்சிடுறாரு, போய் பாட்டி காலிலையும் சாரதா காலிலையுமே விழுந்துடுறாங்க. விழுந்துட்டு என்னை மன்னிச்சிரு, என்னை மன்னிச்சிருங்க அப்படின்றாங்க. ஐயோ என்ன என்ன இவ்வளோ பெரிய மனசு என் காலில் போய் விழுந்துக்கிட்டு, எழுந்துறீங்க எழுந்துறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்னை மன்னிச்சிடுங்க சாரதா, வந்து அப்பயே வந்து என் பொண்டாட்டி வந் என் பொண்டாட்டி பேச்சை கேட்டுட்டு நான் இருந்துட்டேன். அவள் மட்டும் அவள் சொன்னப்போ நான் மட்டும் வேணான்னு சொல்லியிருந்தேன்னா காவேரி கண்டிப்பாக எங்கள் வீட்டில் இப்போ அம்மா பொண்ணு மாவ எல்லாம் வளர்ந்து வாழ்ந்துட்டு இருந்திருப்பாங்க. எப்படியும் அவளுக்கு ஞாபகத்தை நாங்கள் கொண்டுட்டு வந்திருப்போம், இல்லை எந்த டாக்டர்கிட்டையாவது கூட்டிகிட்டு போய் நாங்கள் சரி செஞ்சுருப்போம், வந்து மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே வந்து சரி விடுங்க, நடந்தது நடந்துருச்சு, இதுக்கு மேலே பேசி என்ன ஆக போகுது அப்படின்னு சாரதா கேட்க, தாத்தா வந்துட்டு இல்லை என்னை மன்னிச்சிடுங்க, ஏன் இவ்வளோ பெரிய எவ்வளோ பெரிய தப்பு, எவ்வளோ பெரிய பாவம் உங்களுக்கு பண்ணியாச்சு, அந்த பாவத்துக்கு தான் அவள் கூட இல்லை, ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இறந்து போயிட்டா அப்படின்றாங்க. உடனே வந்து சாரதா கேட்குறாங்க, இறந்து போயிட்டாங்க கேட்டு ரொம்ப வருத்தப்படுறாங்க. வருத்தப்பட்டு பேசிட்டு அவள் பண்ண பாவம் தான் அவளை இவ்வளோ நாள் ரொம்ப நாள் கூட அவள் பேத்திக்குள்ளே வாழ உடலை பாருங்கள், சும்மாவா சொல்லியிருக்காங்க, ப பாவம் பண்ணால் வந்து அதுலேருந்து தப்பிக்கவே முடியாதுன்னு சும்மாவா சொல்லியிருக்காங்க பெரியவங்க, அதனால் அவள் தப்பிக்க முடியல, அவள் வந்து இறந்து போயிட்டா, கொஞ்ச நாள் கூட வாழலை, கொஞ்ச நாள் தான் வாழ்ந்தா அவள் அவள் பேத்தி கூடயும் அவள் பேரன் கூடயும். இப்போ பாருங்கள், என்ன இருந்தாலும் நம்ம வந்து சொல்லியிருந்துருக்கக்கூடாது, நானாவது நிறுத்தியிருக்கணும் சாரதா, மன்னிச்சிடுங்க, கை குப்பி கூப்பிட்றாங்க கும்பிட்றாங்க. ஐயோ விடுங்க விடுங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு விட்டுடுறாங்க. நீங்கள் எனக்கு இன்னொரு உதவியும் பண்ணணும்.
காவேரிக்கு ஞாபகம் வருதோ வரலையோ, காவேரி மனசில் விஜயை கொண்டுட்டு வாங்க. அதாவது விஜய் தான் மாப்பிள்ளை, விஜய் மாப்பிள்ளை பாக் ஒரு மாப்பிள்ளை வந்திருக்கு, கா ஒய்ஃப் இல்லையா, அவங்களுக்கு ஒரு குழந்த இருக்குது, அந்த குழந்தையையும் விஜயையும் பார்த்துக்கிற மாதிரி ஒரு மாப்பிள்ளை வந்திருக்கு, நல்ல மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லி நீங்கள் தான் காவேரி மனசை மாற்றி காவேரியை திரும்ப விஜய் கூட சேர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எப்படி நான் முடியும், கண்டிப்பாக முடியாதே அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே கா வி தாத்தா வந்துட்டு கண்டிப்பாக முடியும், காவேரியை பார்த்தானாவே அவன் வந்து இன்னொரு கல்யாணம் பண்ணுறதுக்கு ரெடி ஆயிடுவான். ஏன்னா காவேரி மாதிரி காவேரி தான், ஆனால் காவேரி மாதிரியே இருக்காளே அப்படின்னு அவன் தயாராகிடுவான் அப்படின்னு சொல்லவும் உடனே தாத்தா இருந்துட்டு சாரதா வந்துட்டு சரி நான் நான் கேட்டு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கே சொல்லிடுறாங்க. சொல்லி அதோட முடிஞ்சிடுச்சு. அவங்களும் வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க. விஜய் வந்துட்டு தா பாட்டி போயிட்டு வரேன் பாட்டி, நீங்களும் வீட்டுக்கு வரணும் ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப துரு துருன்னு காவேரி மாதிரியே பேசிட்டு வீட்டுக்கு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் கா சாரதா வந்துட்டு காவேரிக்கு கால் பண்ணி கேட்குறாங்க, நீ ஒரு கல்யாணம் பண்ணிக்கிறியாடி, ஒரு மாப்பிள்ளை வந்திருக்கு, ஆனால் அவங்களுக்கு ஏற்கனவே ஒரு கல்யாணம் ஆயிடுச்சுடி அப்படின்றாங்க. இல்லைம்மா எனக்கு கல்யாணமே வேணான்றேன், அப்புறம் என்ன இன்னொரு கல்யாணம் ஆனவர், எனக்கு கல்யாணமே வேணான்னு சொல்லிகிட்ருக்கேன் அப்படின்னு காவேரி சொல்ல, ஏய் நீ ஜஸ்ட் அந்த மாப்பிள்ளையை பாருடி, பார்த்துட்டு உனக்கு பிடிக்கலன்னா வேணான்னு சொல்லிடு, அந்த தங்கமான டி தங்கமானவர்டி, எனக்கு ரொம்ப தெரியும், அவரோட ஒய்ஃபை வந்து ஒரு ஆக்சிடெண்ட்டில் இறந்து போயிட்டாங்க, கணக்கில் சொத்தும் வேறு இருக்குடி அப்படின்னு சும்மா சும்மா சொல்கிறாங்க. அம்மா சொத்தா முக்கியம், மனுஷன் வாழ்கிறது தான் முக்கியம் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. அப்புறம் என்ன, நல்ல மனசுடி அவருக்கு, நீ உன் நீ போனேன்னு வச்சுக்கோ உன்னை ராணி மாதிரி தாங்குவார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி சரி பாப்பா அதெல்லாம் பார்ப்போம், கொஞ்ச நாள் போட்டோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க காவேரி. தாத்தா எப்படியும் காவேரி உயிரோடு இருக்கான்னு சொல்லிட்டாங்கன்னா கண்டிப்பாக விஜய் இந்த சைடு சம்மதிச்சிருவார். இந்த சைடு காவேரிக்கு விஜயை பிடிச்சி கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு இருந்தாங்கன்னா கண்டிப்பாக ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துருவாங்க. விஜய்க்கு வந்து விஜய் வந்து தன் தான் பொண்டாட்டி தான் நீ அப்படின்னு தெரியாத மாதிரியுமே, உண்மை தெரிஞ்சு தெரியாத மாதிரியுமே லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் செம்மையாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க மறக்காமல் கமெண்ட் பண்ணி லைக் பண்ணி தருவீங்க. Thank you, bye. மறக்காமல் சப்ஸ்கிரைப்.